அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் எல்லாம் இந்துக்கள் தான் அப்படின்னு சொல்லி பிஜே, அதாவது பாயே ஒத்துக்கொண்டார் அப்படின்னு சொல்லி சகோதரர் பிஜே அவர்கள் பேசின வீடியோவை சங்கிகள் வந்து பரப்ப ஆரம்பித்திருக்கிறார். அந்த வீடியோ கிளிப்பிங்கை போடுறோம், நீங்க பாருங்க.
முஸ்லீமாக வந்து பிறந்தவர்கள் கிடையாது, நபிகள் நாயகத்தினுடைய வம்சாவளி கிடையாது, அரபு நாட்டிலிருந்து நாங்க இறக்குமதி ஆனவர்களும் கிடையாது. எங்களை எடுத்தா நாலு அஞ்சு பத்து பதினஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி போனீங்கன்னா எல்லாம் இந்துக்களா தான் இருந்தாங்க. அதெல்லாம் மறுக்க இயலாது. நாங்க எல்லாருமே ஒரு ஒருத்தர் அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி இந்துவா இருந்திருப்பாரு, ஒருத்தர் பத்து தலைமுறைக்கு முன்னாடி இந்துவா இருந்திருப்பாரு, ஒருத்தர் ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி இருந்திருப்பாரு. நாங்க எல்லாருமே, நீங்க ஒருத்தர் ரெண்டு பேர் வர்றா நீங்க நினைக்கிறீங்க, நாங்க அனைவருமே அப்படித்தான். அரபு நான் யாருமே நபிகள் நாயகத்தினுடைய வாரிசா நாங்கெல்லாம் அவங்க பரம்பரையா, அவங்க அரபி, நாங்க வந்து தமிழர்கள். அந்த ரத்தத்துக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லை. அந்த கொள்கை பிடிச்சிருக்கு.
இவர்களுடைய வேலையே என்ன அப்படின்னா கட்டிங், ஒட்டிங், செட்டிங், கட்டு, காப்பி, பேஸ்ட். அதை ஒழுங்கா பண்றதில்ல. முழு வீடியோவையும் சேர்த்து போட்டால் தான் தெரியும். இவங்க குரூப்ல எப்படி பரப்புறாங்கன்னா, இந்த மாதிரியான பாதியை பரப்பிட்டு மீதியை பரப்புறதில்ல. அப்ப முழு உரையை பரப்புனா தானே என்ன சொல்ல போறான்னு தெரியும். இன்னும் சொல்ல போனா இது ஒரு இது வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி அவர் பேசினது, முழுசாக என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறது முழு வீடியோ பார்த்தா தெரியும்.
சார், எனக்கு தெரிஞ்சு எங்கள் மதத்தினர் நிறைய பேர் உங்கள் மதத்துக்கு மாறி இருக்காங்க சார். எடுத்துக்காட்டு ஏஆர் ரகுமான், அவர் வந்து பிறப்பால் ஒரு இந்து, ஆனால் வந்து முஸ்லீமாக மாறிட்டார். என்னோட கேள்வி என்னன்னா, உங்கள் மதத்தில் மதம் மாறுவதற்கு இடம் இருக்கிறதா இல்லையா சார்? ஏன்னா உங்கள் மதத்தில் யாரும் அப்படி மாறினதில்லை.
எங்க மதத்திலிருந்து உங்க மதத்துக்கு நிறைய பேர் மாறி இருக்கிறார்கள். உங்க மதத்திலிருந்து எங்க மதத்துக்கு மாறுவதற்கு இடம் இருக்குதான்னு கேட்கிறார். அதாவது இடம் இருக்குதா என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனாகட்டும், ஒரு சமுதாயமாகட்டும், ஒரு குடும்பமாகட்டும், ஒரு மதமாகட்டும், அவங்களுடைய விருப்பம் எப்படி இருக்கும்னு கேட்டால், நம்ம மதத்தில் தான் இருக்கணும். இந்து மதம் நினைக்கும் எல்லாருமே இந்த இந்த மதத்தை விட்டு போகக்கூடாது, எல்லாரும் போங்கன்னு மதத்தில் எழுதி வைக்க மாட்டாங்க. இந்து மதத்து புஸ்தகத்தை பார்த்தாலும் இந்துவாக தான் இருக்கணும்னு தான் இந்து மதம் விரும்பும். இஸ்லாம் மதம் எதை விரும்பும் என்றால், நீங்கள் முஸ்லீமாக தான் இருக்கணும் என்று தான் இஸ்லாம் மதம் விரும்பும். கிறிஸ்துவ மதம் எதை விரும்பும் என்றால், நீங்கள் கிறிஸ்துவராக தான் இருக்க வேண்டும், அப்படிதான் எல்லா மதமும் விரும்பும். அந்த மாதிரி இஸ்லாம் மதமும் என்ன விரும்பும் என்றால், முஸ்லீம் வந்து நீ முஸ்லீமாவே இரு, முஸ்லீமாகவே தவிர நீ மரணிக்காதே. குரான்ல அப்படி இருக்கிறது. இதுல மறைச்செல்லாம் பேச வேண்டியதில்லை. என்ன இருக்குது அதை சொல்றோம். குரான்ல என்ன இருக்குன்னு கேட்டா, வலா தமூத்துன்ன இல்லாவ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர நீங்கள் மரணிக்காதீர்கள், சாவுற வரைக்கும் முஸ்லீமா இருங்க. இப்படிதான் அறிவுரை இருக்கிறது. ஆனால் இதெல்லாம் அறிவுரை என்கிற அளவில் தான் இருக்க வேண்டும், ஆர்டர் அளவோடு இருக்கக்கூடாது. இஸ்லாம் அறிவுரை சொல்லிடுது. அறிவுரை சொன்ன பிறகு ஒரு இஸ்லாமிய நாடு, ஒரு முஸ்லீமா இருக்கக்கூடியவர் இஸ்லாத்தை விட்டு வெளியே மாறிவிட்டார், அந்த அரசாங்கம் அவர் ஏதாவது பண்ண மாட்டா? பண்ணாது.
அரசாங்கம் என்ன செய்யாத, அவரை தண்டிக்க கூடாது. அவருடைய ரைட் அது. விரும்பி ஏற்றுக்கொண்டால் இதான்ப்பா உனக்கு நல்லது, இதுல இருக்கிறதா உனக்கு சிறந்ததுன்னு சொல்லி இந்து மதத்துக்காரங்க அவங்க மக்களுக்கு சொல்லணும், கிறிஸ்தவ மதத்துக்காரங்க அவங்க மக்களுக்கு சொல்லுவாங்க, முஸ்லீம்ல உள்ளவங்க என்ன செய்வாங்க, நீ ஏன்ப்பா விடுற, இதான் நம்ம மதம், இவ்வளோ காலம் கடைப்பிடிச்சிட்டு இருக்கோம், நல்ல கொள்கையெல்லாம் இருக்குது என்று நம்ம சொல்லுவோம். அப்போ என்கிட்ட வந்தால் நான் அதான் சொல்லுவேன், உங்கள்கிட்ட வந்தால் நீங்கள் அதான் சொல்லுவீங்க, உங்கள் மதத்தான் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு நமக்கு ரைட் இருக்கிறது. அதெல்லாம் முடியாது, நான் போகத்தான் போறேன் என்று போனார்களேயானால் அவர்களை அடிக்கிறதும் அவங்கள விரட்டுறதும் அவங்கள வந்து கொலை செய்யறதும் அவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறதும் இந்த மாதிரி எடுக்கணுமா என்றால்
Queen brownie home maker normal brownie, ragi, சிறுதானிய biscuit, home made chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு seven three zero five four one eight one one five WhatsApp மட்டும்.
அது எடுக்கக்கூடாது. எங்க மார்க்கத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த ஏற்கனவே சொன்னோம்ல, இந்த மார்க்கத்தில் நிர்பந்தம் இல்லை, வரக்கூடியவனுக்கு நிர்பந்தம் இல்லை, இருக்கிறவனுக்கு விரும்புனா இரி. லா இக்ராஹ பித்தீன், இந்த மார்க்கத்தில் எந்த விதமான வற்புறுத்தலும் இல்லை. கத்த பையன ருசுது மினல் கையி, நேர்வழி இது தவறான வழி இது என்று தெளிவுபடுத்தி விட்டோம். பிடிச்சா ஏறி, பிடிக்காட்டி போயிட்டே ஏறி என்றுதான் இந்த மார்க்கம் என்ன செய்து சொல்கிறது. அவருக்கு இறைவன்ட்ட மறுமையில் அவர் குற்றவாளி ஆவார் என்று தான் சொல்லுவோமே தவிர உலகத்தில் அவருக்கு உரிய அந்த உரிமை என்ன செய்ய மாட்டோம். ஒரு இஸ்லாமிய சமூகமோ இஸ்லாமிய அரசோ ஒரு இஸ்லாமிய கூட்டமைப்போ ஒரு கட்சியோ ஒரு சங்கமோ பறிக்காது. போறியா போயிட்டே இருக்கு, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு விட்டுருவோம். யாரும் போய் இஸ்லாத்தை விட்டு போன ஒருத்தனை பிடிச்சி கட்டி இழுத்து கொண்டாந்து கட்டி வச்சு அடிச்சதாக என்ன இல்லை, அது மாதிரிலாம் கிடையாது. அறிவுரை சொன்னதாக இருக்கும், அது எல்லாரும் சொல்லணும். அதை நம்ம குறை சொல்ல முடியாது. இந்துக்கள் இந்துக்களுக்கு சொல்லுங்க, கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களுக்கு சொல்லுங்க, முஸ்லீம்கள் முஸ்லீம் பிள்ளைகளுக்கு சொல்லட்டும். அறிவுரை எடுபடாம அவனுக்கே இதுல நம்பிக்கை இல்லை, போனா போயிட்டு போன நமக்கு என்னத்துக்கு அவன்? அவனுக்கு நம்பிக்கை இல்லை, அல்லாஹ் மேல நம்பிக்கை இல்லை, நபிகள் நாயகத்து மேல நம்பிக்கை இல்லை, மறுமை வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லைன்னா போயிட்டே இரு, எங்களுக்கு என்ன நஷ்டம் உனக்கு தான் சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். இதுதானே தவிர ஆசை என்னவென்றால் எல்லா மதத்தவருக்கும் ஆசைப்படுவது போல இஸ்லாமும் அப்படித்தான் ஆசைப்படுகிறது. ஆனா என்ன ஒரு கேள்வி அவர் கேட்கிறாருன்னா, இங்கேருந்து நிறைய வர்றாங்க, அங்கேருந்து வரமாட்டேங்கிறாங்களேன்னு அவர் கேட்கிறார். அதான் முக்கியமானது. இப்போ நாங்கள் எல்லா முஸ்லீமும் வந்த ஆளுக்கு தான், நிறைய வர்றாங்கன்னு இல்லை, அனைவருமே இந்தியாவில் இருக்க இருபது கோடி முஸ்லீம்களும் யார் தான் நாங்கள் அது வந்து முஸ்லீமாக வந்து பிறந்தவர்கள் கிடையாது, நபிகள் நாயகத்தினுடைய வம்சாவளி கிடையாது, அரபு நாட்டிலேருந்து நாங்கள் இறக்குமதி ஆனவர்களும் கிடையாது. எங்களை எடுத்தால் நாலு அஞ்சு பத்து பதினஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி போனீங்கன்னா எல்லாம் இந்துக்களாக தான் இருந்தாங்க. அதெல்லாம் மறுக்க இயலாது. நாங்கள் எல்லாருமே ஒரு ஒருத்தர் அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி இந்துவாக இருந்திருப்பார், ஒருத்தர் பத்து தலைமுறைக்கு முன்னாடி இந்துவாக இருந்திருப்பார், ஒருத்தர் ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி இருந்திருப்பார். நாங்கள் எல்லாருமே, நீங்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் வர்றா நீங்கள் நினைக்கிறீங்க, நாங்கள் அனைவருமே அப்படித்தான். அரபு நான் யாருமே நபிகள் நாயகத்தினுடைய வாரிசா நாங்கள்லாம், அவங்க பரம்பரையா, அவங்க அரபி, நாங்கள் வந்து தமிழர்கள். அந்த ரத்தத்துக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை. அந்த கொள்கை பிடிச்சிருக்கு. எதுக்காக நம்ம இது மாறினார்கள் என்று சொன்னால், சில விஷயங்கள் வந்து மனிதர்களை பாதிக்கக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும் பொழுது இந்த மாதிரி சிந்தனைகள் வரும். குறிப்பாக அதிகமாக மாறினது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சாதி கொடுமை, தீண்டாமை, ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கக்கூடாது, தொடக்கூடாது, ஒரே மதம் என்று சொல்லிக்கொண்டு இந்த தெருவில் தண்ணி எடுக்க வரக்கூடாது, இந்த குளம் எங்கள் குளம், அது உங்கள் குளம், இந்த டீ கடையில் வந்து உனக்கு வந்து சிரட்டையில் கொடுப்போம், கொட்டாங்கச்சியில் கொடுப்போம், உனக்கு வந்து கிளாஸில் கொடுப்போம், இந்த மாதிரியெல்லாம் சிலதை பார்க்கும் பொழுது அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பெரிய கொள்கையை ஆராய்ச்சி பண்ணிலாம் வர்றது கிடையாது. இஸ்லாத்தினுடைய கொள்கை அது ஒரு தனியாக இருக்கிறது. வரக்கூடிய அத்தனை பேர் கொள்கை அடிப்படையிலாம் வரமா என்ன பார்ப்பாங்க, இப்படி நம்மளை கூட தெருவில் கூட நடக்க விட மாட்டேங்கிறாங்க, ஒரே மதம்ங்கிறாங்க, தண்ணி கூட குடிக்க விட மாட்டேங்கிறாங்க, செத்து போன பணத்தை கூட கொண்டு போக விட மாட்டேங்கிறாங்க, இவங்க ஒரு தட்டில் உட்காந்து ஒன்றா சாப்பிட சொல்கிறாங்க, இது நல்லா இருக்கு, இதுதான். அப்போ என்னன்னு கேட்டால் அந்த நீங்கள் அந்த அந்த அதெல்லாம் மாறிடுச்சுன்னு சொன்னால் நீங்கள் சொல்லக்கூடியது வராமல் இருக்கும். அந்த சில விஷயங்கள் வந்து அவன் அவனுக்கு பாதிக்கப்படும் பொழுது அவன் ஒரு முடிவை நோக்கி போகத்தானே செய்வான். ஒரு மனிதன் பாதிக்கப்பட்டு ஒரு முடிவை நோக்கி போறான்னு சொன்னால் அதற்குரிய காரணங்களை அவங்க வந்து கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள், களையாமல் இருக்கிற காரணத்தினால் என்ன செய்யுது, இது நடக்கிறதே தவிர இது மதத்தினுடைய ஒரு போதனை. நாங்கள் இஸ்லாத்தில் வந்து ஊர் ஊராக வந்து இஸ்லாத்துக்கு வந்துருக்குன்னு கூப்பிட்டா எல்லாரும் வர்றாங்க. அது கிறிஸ்துவர்களாக கொஞ்சம் கொஞ்சம் இப்படி பண்ணுறாங்க, நாங்கள் பண்ணுறதே கிடையாது. முஸ்லீம்கள் யாரும் என்ன செய்யறதில்ல, ஊர் ஊராக போய் எல்லாரும் வாங்க இஸ்லாத்துக்கு வாங்க நாங்கள் கூப்பிட செய்கிறோம். அவங்கவுங்களா தான் வர்றாங்க. எதனால் வர்றாங்க? அந்த சூழ்நிலைகள் உருவாக்கப்படும் பொழுது நமக்கு சமத்துவம் கிடைக்க மாட்டேங்குது, பேசாமல் இது வேணாம், சமத்துவம் இருக்கிற இடத்துக்கு போயிடுவோம்னு வர்றாங்க. இதுதான் காரணம்.
ஒவ்வொரு யுக்தியாக கையில் எடுத்து எப்படியாவது வெறுப்பை விதைக்கணும். வெறுப்பை விதைச்சு இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மத்தியில நல்லிணக்கமாக இருக்கக்கூடிய இந்த நாட்டுல நாதாரித்தனமான வேலையை நாசுக்கா பார்க்கணும் அப்படின்னு களமிறங்கி இருக்கிறார்கள். அதை முறியடிக்கக்கூடிய வேலையை தான் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம்ங்கிற பேர்ல சகோதரர் பிஜே அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இருந்தே கட் பண்ணி போட்டான் பாருங்க. அதுல இருந்து அந்த ஒரு அவர் நம்ம நடத்துறதே எதுக்கு, நான் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் நடத்துறதே இணக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக அந்த ப்ரோக்ராம் நடத்துறாங்க. அந்த ப்ரோக்ராம்ல இருந்து இவன் ஒரு ப்ரோக்ராம் பண்ணா பாருங்க, இவன் எவ்வளவு பெரிய ப்ரோக்ராமா இருப்பான். அதையும் நம்ம முறியடிப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோக்களை அதிகம் அதிகமான மக்களுக்கு கொண்டு போய் இன்ஷா அல்லாஹ் சேருங்கள். வாஹிரதான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.